குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது, அதே போல் கணவன் மனைவி உறவில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, அதே நேரத்தில் காதல் அமைப்புகள் எப்படி இருக்குது, காதல் கைகூடுமா அப்படிங்கிற ஒரு மூணு டாப்பிக்கை மட்டும்தான் டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி சார் பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது குரு, சனி, ராகு, கேது தான் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படி குரு, சனி, ராகு, கேதுவனுடைய பெயர்ச்சிகள் இருக்குது. மார்ச் மாதம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அதே நேரத்தில் ராகு பகவான் மே மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு மூ மூன்றாம் இடத்திற்கு நான்காம் இடத்துலேருந்து பெயர்ச்சி ஆகுது. கேது பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு நல்ல விஷயம். அதே நேரத்தில் ராசிக்கு ஆறாம் இடத்துல, இது வரைக்கும் ஆறாம் இடத்துல ருண ரோக சத்துருஸ்தானத்திலேருந்து உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது இதே மே மாதம். இப்போ மே மாதம் ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி இருக்குது, மார்ச் மாதம் சனி பயிற்சி இருக்குது. இப்போ குருவினுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்குது, குரு பலம் அடையக்கூடிய, எப்படி உங்கள் ராசி பார்த்துட்டாலே போதுமே அவர். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இந்த வருடம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் ஏற்படுது. ஸோ இதை மையப்படுத்திட்டு உங்களுக்கு குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, பொருளாதார நெருக்கடிகள் இருக்கா, பொருளாதாரத்தில் எப்படி நீங்கள் இருக்கணும், அதே போல் வந்து கணவன் மனைவி உறவு மற்றும் காதல் அமைப்புகளில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கூடவே உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசாபுத்தியை எப்படி இதை மெர்ஜ் பண்ணுறது, என்ன அமைப்புகளும் இருந்தால் இதை நம்ம நம்மளுக்கு இன்னும் நல்லபடியாக ஒத்து வரும், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, அதுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இதில் பார்த்துடலாம். முதல்ல தனுசு ராசி என்பவர்களுக்கு குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை தான் குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது எது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா மகர ராசி. இப்போ மகர ராசியின் அதிபதி சனீஸ்வர பகவான். இது வரைக்கும் முதல் மூன்று மாதங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் இருந்தார், பலமாக இருந்தார். அடுத்த மறுபடியும் எகைன் சனி நான்காம் இடத்துக்கு போகுது. சனி நான்காம் இடத்துல இருக்கிறது நல்லதான்னா அர்த்தராஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ அது என்ன செய்யுது அப்படிங்கிறத பார்ப்போம். அது சுகக்கேடுகளை கொடுக்குமே தவிர கணவன் மனைவி உறவுலையோ குடும்பத்திலேயோ எந்த தொந்தரவுகளையும் ஏற்படுத்தாது. ரெண்டாம் பாவத்துக்கு சனியினுடைய தொடர்பும் இல்லை. பாவகிரகங்களுடைய தொடர்பு ஏதாவது இருக்குன்னா ரெண்டாம் பாவத்துக்கு சனியோட தொடர்பு இல்லை. ராகுக்கு எது என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா மே மாதம் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ராகு ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து தன்னோட கண்ட்ரோலில் ரெண்டாம் பாவத்துக்கு வச்சுக்கிட்டுது. ஆனால் அதே சூழ்நிலையில குருவினுடைய பார்வையும் அந்த ரெண்டாம் இடத்துக்கு கிடைக்கிறது இல்லை. மே மாதம் வரைக்கும் குருவோட பார்வையும் அங்கே ரெண்டாம் இடத்துக்கு கிடைக்குதுங்க. அப்போது குருவினுடைய பார்வையும் இருக்குது, அதே நேரத்தில் ராகுவினுடைய பார்வையும் மே மாதம் வரைக்கும் கிடைக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் நிறைய தனுசு பார்த்துடுச்சு.
காசு பணம் குடுக்கல் வாங்குறதுல, தொழில் அமைப்புகளில், தொழிலில் ரொம்ப பிரச்சனைகள், நல்லபடியாக ஓடிட்டு இருந்த தொழில் அப்படியே கொஞ்சம் முடங்கின மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே தனுசுக்கு இருந்துட்டு இருந்தது. ஏன்னா பத்தில் அதே நேரத்தில் கேதுவும் இருந்தாங்க. ஸோ இந்த அமைப்புகள்லாம் பார்க்கும்போது தொழில், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் இது சார்ந்த விஷயங்களை மையப்படுத்தியே கணவன் மனைவிக்குள்ள, குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள். குடும்பத்தில் இருக்க ஒரு மூணு பேரோ நாலு பேர் இருக்கிறீங்கன்னா நாலு பேருமே முகம் கொடுத்து பேச முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு நேரம் நல்லா பேசினாலும் ஒரு நேரம் எரிஞ்செரிஞ்சு விழுகிறது. நடந்த விஷயங்களை நினச்சி கொஞ்சம் மனசுக்குள்ளே போட்டு புழுங்கிட்டு இருக்கும்போது அதை ஒருத்தர் கேட்க முடியாமல் தேவையில்லாத சங்கடங்கள், பிரச்சனைகள், தவிப்புகள் எல்லாமே பார்த்துட்டு இருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தது. அதையெல்லாம் மேனேஜ் பண்ணி வர்ற அளவுக்கு குருவினுடைய பார்வை இருந்தது. அதனால கொஞ்சம் சப்போர்ட்டிவாக தான் இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. தேவையான அளவுக்கு பொருளாதார உதவிகள் கிடைக்கல அப்படின்னாலும் ஏதோ மேனேஜ் பண்ணுற அளவுக்காவது கிடைச்சிட்டு இருந்தது அப்படிங்கிற விஷயத்த நம்ம மறுக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ள மே மாதம் வரைக்கும் நீங்கள் அந்த சூழ்நிலையில தான் இருக்க போறீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கு தயாராக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்ன சார் எடுத்து நெகட்டிவாக இருக்கும், இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்லிட்டா நீங்கள் அதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சுக்குவீங்க, வர்றதை அக்செப்ட் பண்ணி பழகிக்குவீங்க. அதுவே பெரிய பரிகாரங்க. புரியுதா? இதுதான் நடக்க போகுது, இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னா நம்ம ஓகே, ஆமாம் சொல்லியிருக்காங்க, இதுதான், அடுத்து என்ன பண்ணலாம், அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு அதுக்கு ஏதாவது வழி சொல்லியிருக்கலாம், அதை செய்திவோம், பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு வெளியே வருவோம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் இன்டென்ட் வர்றதுக்காக தான் அந்த விஷயங்களெல்லாம் சொல்றது, புரிஞ்சுக்கோங்க. அப்போது அந்த ராகு கேது பயிற்சியும் அந்த குரு பயிற்சியும் ஆயிடுச்சு. இப்போ குரு ஏழாம் இடத்துக்கு வந்துடுறாரு, ராகு மூன்றாம் இடத்துக்கு வந்துடுது. ராகு ராசியை பார்க்குறாரு, சனியின் சனியும் ராசியை பார்க்கும், அதே நேரத்தில் குருவும் ராசியை பார்ப்பார். இப்போ அர்த்தராஷ்டம சனியினுடைய பாதிப்பு ஏதாவது செய்யுமா அப்படின்னு கேட்டால் குருவோட பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால சமாளிக்க முடியும். ராகுவினுடைய பார்வை இருக்கிறதுனால சகோதர வகையிலேயோ அதே போல் மாமனார் அப்படிங்கிற உறவு வகையிலேயோ நம்மளுக்கு தொந்தரவுகள் வருதா அப்படின்னு கேட்டால் அங்கேயும் அது இல்லை. ஏன்னா குருவோட பார்வை அதை சமாளிச்சிடுது. அப்போது பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ள அப்படின்னு பார்த்துட்டா இந்த மாத துவக்கத்தில், இந்த வருட துவக்கத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் தான். ஜூன் ஜூலையிலிருந்து ஃப்ரீ ஆகிடுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள், சலிப்புகள் எல்லாமே ரெடி ஆகும். நிறைய குடும்பம் பிரிஞ்சு இருந்திருக்குது, கணவன் மனைவி ஒன்றும் ஒன்று மண்ணா இல்லாமல் தனியாக இருந்திருக்காங்க. அதே போல் பொருளாதார ரீதியான பிரிவினைகள், வேலைக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகிற மாதிரி உங்கள் வாழ்க்கை துணைக்கு சூழல் அமைஞ்சிருக்கும். நிறைய அலைச்சலை கொடுத்துருக்கும், நிற்காம ஓடிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுத்துருக்கும் உங்களுடைய துணைக்கு. ஸோ இது எல்லாம் தாண்டி மே மாதத்துக்கு அப்புறம் கணவன் மனைவி உறவாகட்டும், சரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளாகட்டும், நல்லா ஸ்மூத்தாக போகிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துது. இல்லை மாற்றமே இல்லை. சார் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் சார்? குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, அப்போ கணவன் மனைவி எப்படி இருந்திருப்பாங்க நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டா பாருங்க, ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிதுன ராசியாக வருது. மிதுன ராசிக்கு குருவோட பார்வை இருக்கானா கிடையாது. சனியினுடைய தொடர்பு இருக்கானா அதுவும் இல்லை. ராகுகேதுவனுடைய தொடர்பு இருக்கானா அதுவும் கிடையாது. இப்போ முதல் முதல் ஆறு மாதங்களுக்கு, அதாவது ராகுகேது பயிற்சியோ குரு பயிற்சியோ நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் குடும்பத்தில் அத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சாஃப்ட் கார்னர் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கும். யாருக்காக கஷ்டப்படுறாங்க? நம்மளுக்காக தான்.
நம்மளுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க நடந்துட்டு இருக்காங்க. நம்ம அவங்கள வெறுக்கக்கூடாது. அவங்க மேலே இன்னும் பாசம் பற்றுதல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் வெளிக்காட்டிக்க மாட்டோம். வெளிக்காட்டினா அப்படியே டவுன் ஆகிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அதை வெளிக்காட்டிக்கவே மாட்டோம். அதை வெளிக்காட்டிக்க மாட்டோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூன்யம், ஒரு அன்பு, பாசம், ஏக்கம் அப்படிங்கிறது வந்து அதிகமாகிட்டே தான் இருக்கும் தவிர குறையிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சரி, அதெல்லாம் எப்போ வெளிக்காட்டுவோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி ஆகுது. ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை துணைக்காக இனிமேல் இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே கண்டிப்பாக வருவீங்க. நீங்கள் அவங்கள தேடி போவீங்க. ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள், சண்டைகள் பிரிஞ்சே இருந்தாலும் சரிங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை தேடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. அவர்களுடைய நல்ல எண்ணம், நல்ல மனது, அவருடைய நடத்தை எல்லாத்தையும் பார்த்து நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்மகிட்ட இதெல்லாம் மிஸ்டேக்கெல்லாம் இருந்தது, அதை நம்ம நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டுறதுக்கு தான் இவ்வளோ இவ்வளோ தூரம் பாடுபட்டிருக்காங்க, நம்மளுக்காக தான் இருந்திருக்காங்க, நம்ம அதை பார்க்காம தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டுட்டோம், பிரிஞ்சிருக்கிறோம், அதுக்கெல்லாம் காரணம் நான் தான் அப்படின்னு நம்மகிட்ட இருக்கக்கூடிய தவறுகளை உணர்ந்து குடும்பம் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்து நீங்கள் அவங்கள தேடி போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய தாய்வழி உறவுகளுமே உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு தான் சப்போர்ட் பண்ணதே தவிர உங்களுக்கு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை துணைக்கு தான் சப்போர்ட் பண்ணதே தவிர உங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் அங்கே தேடி போகிறது அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்படக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் மே மாதத்துக்கு அப்புறம் கணவன் மனைவி உறவு சூப்பராக இருக்க போது அதில் மாற்றம் இல்லை. ஸோ அதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதே நேரத்தில் கேதுவனுடைய தொடர்பு அங்கே இருக்குது இல்லையா? ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ராசிக்கு ஏழாம் இடத்தை தன்னோட கண்ட்ரோல் வச்சுக்குவார் இல்லையா? ஸோ இது என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் அவங்கள தேடி போகிறீங்க, அவங்கள உங்களை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் முன்னாடி இருந்த தெளிவு உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட இருக்காது. இப்போ என்னன்னா, நம்மளை ஒருத்தர் தேடி வந்துட்டாங்க, அப்போ நம்ம தான் அப்படிங்கிற வெயிட் மனசுக்குள்ளே வந்துடும். அதனால் நீங்கள் சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க, சுயமாகவும் யோசிக்க மாட்டாங்க. செய்த தவறுகளையே திரும்ப திரும்ப வாழ்க்கை துணை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதை திருத்துறது நம்ம வேலையாக போயிடும். இதுவும் நடக்கும். இல்லைன்னா வாழ்க்கை துணையின் பேரில் கடன், பொருளாதார அமைப்புகளில் கொஞ்சம் நெருக்கடி வந்து அவர் பேரில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். ஸோ அவ்வளோதான். வாகனத்தின் மீது கடன், சொத்தின் மீது கடன், இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, காதல் அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, மே மாதத்திற்கு பின்பு ராகுவினுடைய கண்ட்ரோல் ஐந்தாம் பாவத்துக்கு கிடைக்குது. ராகு ஐந்தாம் பாவத்தை கண்ட்ரோல் பண்றாரு மே மாசத்துக்கு அப்புறம். மே மாசத்துக்கு முன்னாடி அந்த கண்ட்ரோல் கிடையாது. ராகுவோட கண்ட்ரோல் அங்கே இல்லை. பாவகிரகங்களுடைய தொடர்பு அங்கே இருக்கா அப்படின்னு கேட்டால் மார்ச் மாதம் வரைக்கும் சனி அந்த பாவத்தை பார்த்துட்டு இருந்தார். சனி பெயர்ச்சி ஆயிடுது. அதே போல் ராகு மே மாதம் பயிற்சி ஆகிறார். அப்போது சனி பெயர்ச்சிக்கும் ராகு கேது பெயர்ச்சிக்கும் இன்பிட்வீன் கேப்பில் ஒரு சான்ஸ் கிடைக்கும். என்னென்னா ஆல்ரெடி காதல் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்துன்னா அதை சரி செய்யறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். புதுசாக காதல் மலரக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். இல்லைன்னா யாராவது உங்ககிட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா ஆல்ரெடி பிரிஞ்ச காதல் மறுபடியும் சேரும். அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உணர்ந்துட்டு சரி ஓகே ரெண்டு சைடும் மிஸ்டேக்ஸ் இருக்குது, நம்ம பேசி அதை வந்து சரி செய்துட்டு மறுபடியும் ட்ராவல் பண்ணுவோம், பிரேக்கப் எல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்குள்ளே வருவாங்க. மார்ச்சுக்கு அப்புறம் மேக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் அப்படிங்கிற மாதத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியான சூரியன் அந்த இடத்துக்கு பயணிப்பார் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல. அப்போது உங்களுடைய காதலை, உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய விருப்பங்களை சரியாக எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். மனசுக்குள்ளே என்ன அளவுக்கு லவ் இருக்கோ அதை அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பாக அந்த இடத்துக்கு சக்ஸஸ் ஆகிடும். அப்போது மார்ச் முடிகிற வரைக்கும் காதல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மார்ச் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ராகு கேது பயிற்சிக்கு முன்னாடியே எல்லா விஷயத்தையும் முடிச்சிடுங்க. எல்லா விஷயம் முடிச்சிடுங்க அப்படின்னா உங்களுடைய காதலை சொல்லிடுங்க அப்படின்ற, காதலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்துடுங்க அப்படிங்கிற அது நல்ல சான்சஸாக இருக்கும். ஸோ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு போங்க. தட்சிணாமூர்த்திக்கு ரெண்டு நெய் தீபம் போடுங்க. அதே போல் கொஞ்சம் அரளி பூ, செவ்வரளி மாலை வாங்கி போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கி ரொம்ப அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.